அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo. தான் பொண்ணு நல்லா இருப்பான்னு நினைச்சோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிலாவுடைய அம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மருமக போயிட்டு, என்ன அத்தை ஏன் இப்படி நினச்சிட்டு இருக்கீங்க? என் மக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சேன். ஆனால் இப்போ அவளுடைய வாழ்க்கையே இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. கொலைகார குடும்பத்தில் போய் வாக்கப்பட்டு போயிருக்கான்னு நினைக்கும் போது கவலையாக இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு போனவன் வேற யாராச்சும் கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கூட பெத்த தாய் நான் சந்தோஷமா இருந்திருக்குவேன். ஆனால் இப்போ என்னுடைய மக இப்படிப்பட்ட ஒருத்தனை கல்யாணம் போயிருக்கான்னு நினைச்சா யாரு தான் சந்தோஷமா இருப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவங்க மருமக கிட்ட பேசுறாங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்து நிலாவுக்கு கால் பண்றாங்க. சொல்லுங்க நீ வீட்டில் யாருக்காச்சும் ஏதாச்சும் பிரச்சனையா? எல்லாமே பிரச்சனையாக தானே பண்ணி வச்சுட்டு போயிருக்கன்றாங்க. என்னாச்சுன்னு நடந்த எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்றாங்க. ஒன்னா இப்படி சொன்னாங்க, அதனால எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வேற யாராச்சும் தேர்ந்தெடுத்துட்டு போயிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பா. போய் போய் ஒரு கொலைகார குடும்பத்துல வாக்கப்பட்டு போயிருக்கன்ட்டு அத்தையா மாமாவும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ ஏன் இல்லை இப்படி ஒரு முடிவு எடுத்த? நீ எடுத்த முடிவால எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. அவங்க அண்ணி சொல்ற விஷயங்களை கேட்டு அந்த அளவுக்கு கொலைக்கார குடும்பமானு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.